வளரும் குழந்தைக்கு பெற்றோர் இவ்வுலகை அடையாளம் காட்டினாலும் கல்வி அறிவால் அதனை புரிந்து கொள்வதற்கு வழிகாட்டியாய் இருப்பவர் ஆசிரியர். சராசரி மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பது உன்னத பணியாக இருக்கும் வேளையில் சிறப்பு தேவையுடைய சிறார்களுக்கு பயிற்றுவிப்பது ஒரு கடமையாக மட்டுமல்லாது சமூகத்தை முன்னேற்றும் உயரிய பணியாகவும் பார்க்கப்படுகின்றது. ஆதரவற்ற இல்லங்களில் உள்ள அத்தகைய சிறார்களுக்கு இலவசமாக பாடங்களை போதித்து ஓர் ஆசானாக சமுதாய கடப்பாட்டில் இளைய தலைமுறையினருக்கு சான்றாக இருக்கும் ஆசிரியர் அம்சினி பெருமாளுடன் Bernama Seithigal மேற்கொண்ட நேர்காணல் ஆசிரியர் தின சிறப்பு செய்தியாக இடம்பெறுகிறது. சிறு வயது முதலே எதிர்கால ஆசையாகவும் லட்சியமாகவும் கொண்டு ஆசிரியர் தொழிலை தேர்ந்தெடுத்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். அதனை ஒரு தொழிலாக மட்டுமல்லாது கற்றல் சேவையாகவும் கருதி மாணவர்களின் வளர்ச்சியை கண்டு ஆசிரியர்கள் திருப்தி அடைவார்கள். இந்த ஆசிரியர்களுக்கு மத்தியில் கற்பித்தல் மட்டுமல்லாது சிறார்கள் மீது கொண்ட ஆர்வத்தினால் ஒரு படி மேலாக சென்று சிறப்பு தேவை உடைய பிள்ளைகளின் ஆசிரியராக உருவாகி உள்ளார் பினாங்கு சிம்பாங் அம்பாட்டைச் சேர்ந்த ஆசிரியர் அம்சினி பெருமாள்.
என்னோட டிகிரி வந்துட்டு was in psychology and counselling. ஆனால் வந்துட்டு I felt like இல்லை, என்னோட பேஷன் வந்து என்னோட என்னோட love is more towards kids. So என்னோட மாஸ்டர்ஸ் வந்து நான் ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன்ஸில் செஞ்சேன், ஸ்பெஷல் நீட் எஜுகேஷன். ஸோ அங்கே வந்து என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன்ஸாக தான் இருந்தாங்க. ஸோ இப்போ என்னோட வேலை சான்று பார்த்தீங்கன்னா கூட இப்போ நான் வந்துட்டு ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒன் டு ஒன் செஷன்ஸ் அந்த மாதிரி கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ என்னோட டெய்லி ரூட்டீன் எப்படி இருக்கும்னா, காலையிலேருந்து மதியம் வரைக்கும் கிளாஸ் இருக்கும். ஸோ என்னோட கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஹோமில் வந்து சொல்லி கொடுத்துட்டு and then I'll be going back home.
மாணவர்கள் தங்களின் எதிர்காலங்களில் காலூன்றி நிற்க நின்று கொண்டே பாடங்களை போதிக்கும் ஆசிரியர் பணி என்பது எளிதல்ல. அதிலும் சிறப்பு தேவையுடைய சிறார்களுக்கு கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையை மேற்கொள்வதும் சாதாரணமல்ல. அப்பிள்ளைகளை புரிந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பயிற்றுவிப்பது மட்டுமல்லாது அவர்களின் மழலை மொழியை புரிந்து கொண்டும் தேவைகளை அறிந்து கொண்டும் செயல்படும் பணியை அம்சினி கடந்த ஏழு ஆண்டு காலம் மேற்கொண்டு வருகின்றார்.
நான் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது வந்து ரொம்ப அன்பா, அழகா சொல்லி, ஏசாம, பொறுமையா, நிதானமா, ரொம்ப வந்து என்ன பண்ணுவேன்னா டோக்கன்ஸ் கொடுப்பேன். பிள்ளைங்களுக்கு ஸ்டிக்கர்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஸோ டோக்கன்ஸ் கொடுப்பேன். ஸோ எப்படி அந்த கிட்ஸ் வந்து மேனேஜ் பண்ணணுங்கிறது வந்துட்டு த்ரூ அவுட் the எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ அதை பேஸ் பண்ணி என்னால் வந்து அவங்கள ரொம்ப அழகாகவே ஹேண்டில் பண்ணி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுது.
இதனிடையே அம்சினி ஓர் ஆசிரியராக மட்டுமின்றி உள்நாட்டு கலைஞரும் ஆவார். தற்போது மலாயா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கான சிறப்பு தேவை கல்வித்துறையில் முதுகலை படிப்பை தொடரும் அம்சினி ஆசிரியம் போற்றும் பணிக்கும் தமது கலைத்துறைக்கும் முறையாக நேரத்தை ஒதுக்கி செயல்படுவதாக கூறினார்.
என்னோட எவ்ரி வீக் ரூட்டீன் எப்படி இருக்கும்னா, மூணு நாள் கேஎல்ல, அப்புறம் ஈப்போலேருந்து பினாங் இறங்குவேன், அப்புறம் திரும்ப Penang, Ipoh, K L. So travel பண்ணிக்கிட்டே இருப்பேன் எவ்ரி வீக். இப்போ இங்கே கேஎல்ல நான் ரொம்ப பேஸ் பண்ணுறதுனால I'm only focusing for seven homes. Maybe அதுதான் ஒரு பெரிய சேலஞ்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பதினோரு ஹோம் இருந்தால் என்னால் எல்லா ஹோமுக்கும் வந்துட்டு I am not available there to teach. So அப்படி பார்க்கும்போது இந்த ஏழு ஹோம்க்கு மட்டும்தான் இப்போதைக்கு என்னால் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுது.
ஆதரவற்ற இல்லங்களில் வாழும் மலாய், சீனர் மற்றும் இதர இன மாணவர்களுக்கும் இவர் மலாய், ஆங்கிலம், கணிதம் ஆகிய பாடங்களை கற்பித்து வருகின்றார். இந்திய சமுதாய மாணவர்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் ஒரு வாய்ப்பாகவும் இத்தொழிலை தாம் கருதுவதாக அவர் குறிப்பிட்டார்.
என்னால் ஒரு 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 கேர்ள் நான் வந்து ஒரு ஏழு ஹோம்க்கு என்னால் கற்றுக் கொடுக்க முடியுது, ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் என்னால் பார்க்க முடியுதுன்னா, என்ன மாதிரி ஒரு ஏழு பேர் இருந்தாங்கன்னா இல்லை என்ன மாதிரி ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா நம்ம இன்னும் நிறைய விஷயம் செய்யலாம் நம்ம கம்யூனிட்டிக்காக. ஸோ ஏன்னா இந்த தலைமுறை தான் நாளை பின்னாடி வந்துட்டு கண்டிப்பாக they will be the one who's going to நாளை பின்னாடி இந்த சமுதாயத்தை அவங்க தான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. கண்டிப்பாக அந்த இந்த மலேசியாவில் இல்லை இதை தாண்டி போய் நிறைய சாதனை படைக்கக்கூடிய நிலைமையிலையும் அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேலிபரான பிள்ளைங்களை வந்து நம்ம உருவாக்கி விடணுங்கிறது தான் என்னோட ஐடியா.
ஆதரவற்ற இல்லங்களில் தமது மாணவர்களின் கல்விக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் மக்களின் ஆதரவு உள்ளதாக அம்சினி தெரிவித்தார். இந்த மனிதாபிமானம் தொடர்வதோடு எந்த ஒரு மாணவரின் வளர்ச்சிக்கும் ஆசிரியர்கள் மட்டுமல்லாது சமுதாயத்தினரின் ஒத்துழைப்பும் அவசியம் என்று அவர் Bernama செய்திகளிடம் கூறினார்.